இந்த 3 டிப்ஸ் நம்ம பணத்தை ஈர்க்கிறதுக்கு உண்டான தடைகளை சரி செய்ய ஹெல்ப் பண்ணும். Number 1, turn off mobile notification. அதாவது நம்ம media, social media, friends, games, fun and entertainment எதுவாக இருந்தாலும் இது எல்லாத்தையும் கொஞ்ச நாள் நிப்பாட்டி வைக்கிறது. இதை நிப்பாட்டுறதுனால நமக்கு சொல்யூஷன் கிடைக்குமானா கிடைக்காது. பட் ஆனா நம்ம அந்த சொல்யூஷன் தேடுறதுக்கு உண்டான தெளிவான மனநிலையை கொடுக்கும் இந்த விஷயம். நம்பர் 2, இப்ப நம்ம வாழ்க்கையில நம்ம எங்க இருக்கோம், நமக்கு என்ன தேவை அப்படிங்கிறத கொஞ்சம் ஆழமா அசஸ் பண்ணி நம்ம ஒரு இலக்கை சூஸ் பண்றது. நம்ம ஏற்கனவே part 1 வீடியோல சொன்ன மாதிரி நமக்கு இலக்குகள்ங்கிற டிக்கெட்ஸ் இருந்தாதான் நம்ம அந்த டெஸ்டினேஷனுக்கு போக முடியும். நம்பர் 3, ட்ரெயின் கிராட்டிடியூட். அதாவது நம்ம நன்றி உணர்வை பயிற்சி செய்யறது, வளர்த்துக்கிறது. நம்ம வாழ்க்கையில நன்றி உணர்வு வளர்றப்ப பணத்திற்குண்டான தடைகள் மட்டும் நீங்கிறது இல்லாம நம்ம வாழ்க்கைக்கு தேவையான மற்ற அடிப்படைகளும் ரொம்ப சிறப்பாவே வளருங்கிறது தான் உண்மை. ஸோ இந்த 3 விஷயத்த உங்க வாழ்க்கையில முயற்சி செஞ்சு உங்க வாழ்க்கையை சிறப்பா மாத்துங்க. நன்றி.